பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
நான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ, ஏய் சீ, நாய நாய்.
டேய், இப்ப நீ வெளிய வரலன்னா வீடு நாரி போகும்டா.
5 நிமிஷம் வரலன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் வெள்ளக்கமார் பிஞ்சு போயிரும் உனக்கு. ஆமா, என்னடி?
ஒரே ஒரு நிமிஷம், போனை மறந்துட்டேன்.
ஏய் ஏய் துருடி, அடி அடி, சீ.
எது? டேய் வாடா.
ஐயோ, என் வயிறு வேற கலக்குதுடி எனக்கு. அடியே, காலையிலே ஒரு சொம்பு பச்சை தண்ணி வேற குடிச்சேன் நானு. சீ, புள்ளையா இதெல்லாம்?
புள்ளையா இதெல்லாம்?
இதெல்லாம் ஏன் தான் அந்த பாடுபடுத்த தெரியல. அங்க என்னடி ஆட போறியா இல்ல பேர போறியாடி? அறிவுட சிரிக்கி. அடியே அடியே, எனக்கு ஒண்ணும் புரியலடி. அடியே, நான் சொல்றதை கேளுடி. அடியே, நான் சொல்றதை கேளு. அடியே, ஐயோ ஐயோ, முடியலையே.
ஹாய் கைஸ், நம்ம நாகை 360 மென்ஸ் ஓபன் பண்ணி இதோட 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். சோ நாகை 360 மென்ஸ் விசிட் பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல நாகை 360 மென்ஸ் காரைக்கால் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். சோ நாகை 360 மென்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
ஏச்சி கத்தா, பாத்ரூம் போய்ட்டுறேன். காலையில இருந்து ஒரே வேலை எனக்கு. கத்திடுறா. ஏய், தொண்டையை காட்டுறாரு, அடிச்சு வாங்க பாரு. கம்முனு இரு, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
நான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ, ஏய் சீ, நாய நாய், அறிவோட்ட நாய், தோண்டி முகரை மூஞ்சியை பாரு. ஏய் இளவடுத்தவன் ஏன் தான் உயிர் எடுக்கா தெரியல. நான் போகும்போதே உனக்கு வருமா பைத்தியக்காரி? ஏச்சி வாய் மூடு, சீக்கிரம் தொலை. பக்கமுக்கு சும்மா தானே கிடந்த, நான் போற நேரத்துல இது பண்ற. வாடி சீக்கிரம்.
டேய், இப்ப நீ வெளிய வரலன்னா வீடு நாரி போகும்டா.
ஏய், அறிவு இருக்கா இல்லையாடி? நான் சோறு வடிக்கிறேன்டி, பருப்பை வேற குக்கர்ல வச்சிருக்கேன். முகரை மூஞ்சியும் பாரு. 5 நிமிஷம் வரலன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் வெள்ளக்கமார் பிஞ்சு போயிரும் உனக்கு. ஆமா, முட்டாச்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு எரிச்சலா கூப்பிட்டே இருக்கிறா. ஏய் சீ வா. ஏய், என்ன திமிர் பண்றியா நீ? திமிர் பண்றியாடி நீ? ஏ தோரணி, நான் போயிட்டு வந்துடுறேன். வாடி.
ஒரே நிமிஷமா, ஒரே நிமிஷம், எனக்காக வாயா.
என்னடி?
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன என்னடி?
போனை மறந்துட்டேன்.
ஏய் ஏய் துருடி, அடி அடி, சீ. ஓ கடவுளே.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏ போன் எடுத்துட்டு எதுக்கு உள்ள போற?
கிளி கிளி பிலி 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 பிலி.
இங்க ஒரு நீ வந்தேன்னு வச்சு சுடுதண்ணிய காய்ச்சி உன் தலையில ஊத்தி விட்டுறேன்னு சொல்லிட்டாமா. ஐயோ, என் வயிறு வேற கலக்குதுடி எனக்கு. அடியே, காலையிலே ஒரு சொம்பு பச்சை தண்ணியை வேற குடிச்சேன் நானு. துரணி போயிட்டு வந்துடுறேன். ஏய் ஏய், துறக்கிறேன் அடி. அடியே,
டேய் வாடா.
இந்த ஒரு செல்ல பாட்டு கேட்டு இருக்கியா நீ?
இங்க பாரு, நீ வந்தேன்னு வச்சுக்க, சோத்த அப்படியே சோத்த பண்ணதுக்கு தையில ஊத்தி விட்டு வச்சுட்டாமா. டென்ஷன் படுத்துற நீ. சீ புள்ளையா இதெல்லாம்?
புள்ளையா இதெல்லாம்?
இதெல்லாம் ஏன் தான் அந்த பாடுபடுத்த தெரியல. ஏய் அங்க என்னடி ஆட போறியா இல்ல பேட போறியாடி? அறிவிட்டு வச்சிருக்கி. சி நாயே, சி பரதேசி பரதேசி, காலங்கத்திலே வம்பு பண்றான் அறிவிட்டு வச்சிருக்கி. அங்க என்னடி செய்யற? உனக்கு அங்க பாத்ரூம்ல பேடுற இடத்துல உனக்கு அங்க செல்லு தூக்கிட்டு ஓடுற?
பாய்.
முகரையும் மூஞ்சியும் பாரு. முடியல, ஒரு வேர்க்குது எனக்கு. கையில சொல்றது கெஞ்சி நான் போயிட்டு வந்துடுறேன் அம்மா. என்ன சொல்றது கேள்வி.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அடியே அடியே, நான் சொல்றது கேள்வி வேணாம் ஆர்த்தி, எனக்கு முடியல ஆர்த்தி, ஆர்த்தி ஆர்த்தி, எனக்கு வயிற்றெல்லாம் கலக்குது சொல்றது.
வெளிய ரொம்ப வெயிலா இருக்கு, பாத்ரூம் எல்லாம் கூலிங்கா இருக்கு.
ஐயோ ஐயோ கடவுளே. அடியே அடியே, எனக்கு ஒன்றும் புரியலடி. அடியே நான் சொல்றதை கேளுடி. அடியே நான் சொல்றதை கேளு. அடியே என் வெளியில வாடி, ஏன் தலைவாணி போர்வேலா எடுத்து போய் உள்ள என்னடி செய்ய போற? ஏண்டி ஏன் நான் அங்க கக்கூசுல உள்ளதை அள்ளி தின்னுடி, அங்க கக்கூசுல உள்ளதை அள்ளி தின்னுடி.
கூலிங்கா இருக்கு, பத்துரும்.
அப்பதாண்டி உனக்கு புத்தி வரும். ஐயோ ஐயோ, ஏய் ஏய் ஏன் இப்படி பண்றாடி? முடியலடி எனக்கு. ஐயோ ஐயோ முடியலையே. ஆ ஆர்த்தி நல்ல உள்ளடி. அடியே ஆர்த்தி, அம்மாவுக்கு முடியலடி. அடியே அடியே, வீடு நாரி பேருடி. நான் சொல்றேன் கேளுடி.
கெஞ்சி கெஞ்சி.
அடியே அடியே வாடி, உன் காலை பிடிக்கிறேன்டி. ஆர்த்தி வாடி வாடி வாடி
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வாடி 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 வாடி. வர்றியா இல்லையாடி? நீ வர்றியா இல்லையா? தள்ளி தள்ளி, நீ போடி. நீ எப்படி போன்னு பாத்துருடி. போடி அங்கிட்டு, போடி அங்கிட்டு, போடி அண்ணா தூக்கு போடி. நீ எப்படி எப்படி போடி போடி. நாய் பரதேசி நாய், பரதேசி நாய். அம்மா அம்மா அப்பா அப்பா. ஏய் சீ கம்முனு இப்பதான் இரு, கழுவிட்டு வரேன், கழுவிட்டு வரேன்டி. அடியே கழுவிட்டு வரேன்டி, அடியே கழுவிட்டு வரேன்டி. இருடி, மானத்தை வாங்காத தொலைஞ்சு. இருடி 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 இருடி.
என்னடா கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
ஏய் பரதேசி நாய் போடி. அப்பா அப்பா
அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
அப்பா.
எனக்கு பாத்ரூம் வரலமா.
ஏடி உனக்கு உனக்கு சொன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு அவசரத்துக்கு, ஒரு அவசரத்துக்கு உனக்கு அறிவில்லை, உனக்கு அறிவில்லை. எப்ப பார்த்தா இப்படி பண்ற?
ஏய் இந்த ஒரு
சீ, கருமம், எவ்வளவு நாத்தம் அடிக்குது.
தாங்க முடியலடா நாத்தம்.
சீ டேய் வாடி.
என்ன தின்னா நீ? கை கழுவுறியா இல்லையா?
நாத்தடிக்கிற நாத்த முகரை மூஞ்சி பாரு. நான் ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு 3 வேளைக்கு நான் போறேன். நான் நீ தான் போக மாட்டேன். போய் தலை பரதேசி பரதேசி முகரை மூஞ்சியும் பாரு.
செப்டிக் டேங்க் மாதிரி இருந்துட்டு என்னம்மா நாத்தம் அடிக்குது?
ஏய் இந்த ஒரு அசிங்கப்படுத்துறியா அசிங்கப்படுத்துறியா அசிங்கப்படுத்துறியாங்கிறேன்.
அதான் உனக்கே தெரிஞ்ச பாத்ரூம் கொஞ்சம் போய் மூடுறியே, நாத்தம் அடிக்குது.
ஏய் அப்புறம் அப்புறம் மூடாம திறந்து போட்டா போவாங்க. அறிவட்ட கலந்து முகரை மூஞ்சி. சி பெரிய பிள்ளை தாண்டி அறிவில்ல ஏண்டி?
இரு இரு இரு, எப்பா
ஏய் இந்த ஒரு ஏய் சி ஏ அறிவில்ல உனக்கு.
நாத்தம் அடிக்குது.
இந்த ஒரு ஏய் கேவலப்படுத்துற கேவலப்படுத்துறியா?
தண்ணி ஊத்த மாட்டியா? சொல்லு, தண்ணி ஊத்த மாட்டியா? இப்ப நாத்தம் அடிக்குது.
இந்த ஒரு அந்த வீட்லயும் இப்படித்தான் ஆடுனா துரத்தி விட்டாங்க. அடிக்காத குறையா ஓடியாந்தோம்.
அதை விட பெருசா தானே இருக்கு வீடு, அப்புறம் என்ன?
இந்த ஒரு இந்த வீட்டுல என்ன அக்கம் பக்கத்துல எல்லாரும் பாக்குறாங்க. மரியாதை நடந்துக்க, வயசு புள்ள வயசு புள்ள தான் நடந்துக்க சொல்லிட்டாமா.
நான் நேத்தே ஆம்பளையா மாறிட்டேன்.
ஏய் இங்க ஒரு ஆம்பளை பொம்பளைன்னு ஏண்டி ஏண்டி நீ ஏண்டி அசிங்கப்படுத்துற?
சுடிதார் போட்ட ஆம்பளை. பின்ன நாத்தம் அடிக்க தெரியுமா?
ஏன் இப்படி பண்ற?
எப்படி நாத்தம் அடிக்க தெரியுமா?
ஏய் இந்த ஒரு ஒவ்வொரு வீடா மாறிக்கிட்டே இருக்க முடியாது.
மாறிட்டே இரு, சொந்த வீடு கட்டு போயிட்டு போ.
இந்த ஒரு உன்னை கழுத்தறுத்து போட்டு வச்சுட்டியாமா.
அடுத்து போடு.
ஏன் இப்படி பண்ற?
ஏன் அப்படி பண்ண? இப்படிதான் பண்ணுவேன், இப்படிதான் பண்ணுவேன்.
எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ற. ஒரு வீடு ஒவ்வொரு வீடு பார்க்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
ஆமா, இப்படிதான் பண்ணுவேன். ஒரே நாத்தம் அடிக்குது.
அறிவுல உனக்கு? போய் தின்னு போ, போய் தின்னு போ. முட்டு கும்போ கோப்பையா கிடக்கு அள்ளி தின்னு போ. மானங்கட்ட சிறுக்கி முகரை மூஞ்சி.